வணக்கம் தமிழ் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம சிறு வயதினர் முதல் பெரியவர்கள் வரையிலான வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், கல்வி என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நலமாக இருக்கீங்களா? அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். எனவே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல இன்று தினம் புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் கூடவே இரண்டாம் இடத்துல ஐந்து குடையவனும் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்க திறமைகள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ரிசர்ச் ஆராய்ச்சி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை இன்னைக்கு வேற லெவலில் உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரத்துல மற்றும் உங்களது உத்தியோக பணிகள் இருக்கும். குறிப்பாக உத்தியோக பணிகள்னு பார்க்கும்போது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இப்போ இருக்கக்கூடிய சம்பளத்தை விட நல்ல ஒரு வேலை உங்களுக்கு அதிக சம்பளத்துடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் நீங்க தாராளமாக வேலையை மாற்றிக்கொள்ளலாம். வேலை மாற்றம் செய்வதற்கு உகந்த ஒரு நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஜாப்ல செட்டில் ஆகணும் அப்படின்னா இப்போ ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அது அதிகமான சக்சஸை பெற்றுத்தரும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு இந்த தினம் யோகமான ஒரு நாள். ஏன்னா கல்வி சம்பந்தமான மேற்படிப்பு எந்த முயற்சியிலும் இப்போது வெற்றிகளை பெறும். எனவே நீங்க ஆசைப்பட்ட படிப்பை படிக்க முடியும். அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் வியாபாரத்துல நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. குறிப்பாக இந்த அலங்காரம் தொடர்பான ஒப்பனை தொடர்பான துறையில இருக்கக்கூடிய அன்பர்கள், மேக்கப் ரிலேட்டடான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே அதிகமான லாபத்தை பெறக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களை வாழ்க்கை துணை கூட இல்லறம் குறித்த உங்களது டவுட்ஸ் எல்லாம் இன்னைக்கு கிளியர் ஆகும். நல்ல ஒரு மன தெளிவான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாய பணிகளிலும் உங்களுக்கு செல்வாக்கு கூடும். நல்ல கெத்தான ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் மனதிற்கு ஆசைப்பட்ட நபர்களை நீங்க சந்திக்க முடியும். யாரை சந்திக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நபர்களை இன்றைய தினம் சந்தித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நன்மைகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் புதிதாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்கன்னா கூட தாராளமாக நீங்க வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இன்டர்வியூ எதுவும் மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்து நாளை தொடங்குவது நல்லதுங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த நாள் வந்து இன்னும் பெட்டராக மாறும் நண்பர்களே. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதை வழக்கமாக்கி கொள்ளணும். தினசரி செய்யறது உங்களுக்கு வேற லெவலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டு முயற்சிகள் செய்யும் போது சில திட்டங்களை வந்து சந்தேகமா இருக்கு, சில பணம் சம்பந்தமான விஷயங்கள் முதலீடு செய்வது வந்து கொஞ்சம் உங்களுக்கு டவுட்டாக தான் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டிப்பாக ஈடுபடக்கூடாதுங்க. உங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில, உங்க கனவுகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வகையில உங்க குழந்தைகள் அவர்கள் செயல்பாடு வந்து சிறப்பாக அமைத்து தருவாங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ஒரு ஆனந்தமான பெருமையான தருணங்கள் ஏற்படலாம். நீங்க குழந்தைகள் வந்து தவறே செய்திருந்தாலும் அவங்க நீங்க வந்து அவருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணுங்க. நல்ல ஒரு தூண்டுதல், நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்க குழந்தைகளை வந்து நீங்க மிகுந்த பலசாலியாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் உங்க குழந்தைகளுக்கான நல்ல எதிர்காலத்தை உங்களால் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ நீங்க ஊக்கம் கொடுங்க, கண்டிப்பாக அது உங்களது குழந்தைகளுக்கு நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குட் நியூஸ் இன்னைக்கு வந்து சேருங்க. உங்களுக்கும் உங்க மனக்குறந்த காதல் இருக்க முடியல நல்ல ஒரு தகவல் வர்றதுனால இந்த தினம் நல்ல ஒரு ஊக்கம் உங்களுக்கு, நல்ல ஒரு உற்சாகம் உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் காதல் வாழ்க்கையில இருக்குங்க. எனவே உங்களுக்கு காதல் ரசம் சொட்ட சொட்ட உங்கள் மனக்குறந்த காதலருடன் நீங்கள் காதல் மொழி பேசக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல குட் நியூஸ் இன்னைக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகள்ல நீங்க யார் கூட பேசினாலும் டைரக்டாக நீங்க ஐ கான்டாக்ட் வச்சு பேசுங்க. நேருக்கு நேராக கண் பார்த்து பேசுங்க. நேரடியாக பதில் தரல அப்படின்னா உங்க கூட வேலை செய்யறவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வு இருக்கும். அது மிகப்பெரிய சொத்து. அது எந்த சூழ்நிலையும் நீங்க கைவிடாம அதை அப்படியே நீங்க வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் நீங்க வந்து திருமணமானவர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை ஒரு தேவதை போல தெரிவாருங்க. நடமாடும் தேவதை போல உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இல்லற வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எதிர்பார்த்தபடி நல்ல நன்மைகள் ஆதாயம் உங்களுக்கு அதிகமாக வந்து சேரும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நீங்க அது குறித்த பேச்சுவார்த்தைகளை செய்யும்போது அது சுமூகமாக முடியும் நண்பர்களே. மேலும் தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் திருமண வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் வந்து ஏற்கனவே திருமணம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணி ஆஹ் உங்க எதிர்த்தரப்பு வந்து வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி வேண்டான்னு சொன்ன வரன்கள் கூட இப்போ உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு ஹாப்பியான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்கி தரும். அது குறித்த பரிசீலனை செய்யலாங்க. நீங்க திருமணம் குறித்த பரிசீலனை தாராளமாக இப்போ செய்யலாம். நீங்க அடு மத்தவங்க நலன்ல அதிகமாக அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு வேலைவாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அற்புதமான ஒரு நாள். நீங்க ஆசைப்பட்ட நபர்களை சந்திக்க முடியும். எனவே உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாமே பெரும்பாலான ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா இன்றைய தினம் நீங்க எக்ஸசைஸ் பண்றது, மத்தவங்க கூட பேசுறதுல கண் பார்த்து பேசுறது போன்ற வேலைகளை செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். நீங்க புதிதாக அதிக சம்பளத்துடன் வேலைவாய்ப்பை கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னவாக இருக்கும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஆசைப்பட்டபடி உங்களுக்கு வெளியூர் சம்பந்தமான பயணங்கள் வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க. எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக நீங்க ஆசைப்பட்டபடி எல்லா விஷயத்தையும் நீங்க நடத்திக்கொள்ள முடியுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களது இல்லற வாழ்க்கை குறித்த நல்ல ஒரு தெளிவான முடிவுகள் இன்னைக்கு எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மேலும் ஆசைப்பட்டபடி உங்களுக்கு பயணங்கள் கைகூடும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆராய்ச்சி சார்ந்த துறையில் நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க திறமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். மேலும் ஆசைப்பட்ட விருப்பமான நபர்களை எல்லாம் சந்தித்து அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு மீட்டிங் ஏற்படும் நண்பர்களே, உங்க திறமைகளை வெளிப்படுத்த முடியும். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. குறிப்பாக ஆடை அலங்காரம் தொடர்பான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல லாபகரமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு ஒப்பனை சம்பந்தமான பணிகளை நீங்க இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய லாபம் வந்து சேரும். அதற்கான முயற்சிகள் நீங்க தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில பெனிஃபிட் நிறைந்த சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.